வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்மக்கிட்ட குழம்புத்தூள் சாம்பார் தூள் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. சில பேர் அந்த வாய்ஸ் நோட் கொடுக்க சொல்லியிருந்தேன். ஒரு பிரதர் இங்கே பக்கத்தில் பள்ளிக்கரணை இருக்கார், அவர் வாய்ஸ் கொடுத்துருக்காரு, கொஞ்சம் கேட்டு பாருங்கள். நானே என் பிராண்ட் நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்கிறத விட அவர் சொல்லியிருக்காரு பாருங்கள்.
வணக்கம் சுரேஷ் சார், பவானி மேடம் வணக்கம். Please convey my regards to Suri brother. அவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. எனக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்கு தான் சரி. என்னென்னா மேம், ஃபஸ்ட்டு திங் வந்து நீங்களும் சாரும் வந்து இங்கே டெலிவர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அது உண்மையிலேயே அது எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஆனால் I was actually pleased. So ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுறது, அது it's really நம்மளுக்கு ஒரு ரோல் மாடல் மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னொன்று ma'am, products are very good ma'am. நான் வந்து இதோட தேர்ட் டைம் ஆர்டர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு வாட்டி சார் மட்டும்தான் வந்து டெலிவர் பண்ணார். தேர்ட் டைம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக நீங்களும் சாரும் வந்து டெலிவர் பண்ணீங்க. ப்ராடக்ட்ஸ் வேறு லெவல் மேம். என்னோட ஃபேவரட், நான் ரிப்பீட்டடாக கொஞ்சம் ஆர்டர் பண்ணுறது வந்து இந்த இது. அஃப்கோர்ஸ் உங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸும் சூப்பர் தான். நான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த இட்லி பொடி இருக்குல்ல, பூண்டு இட்லி பொடி வேறு லெவலில் இருக்குது மேம். அதெல்லாம் அது எனக்கு நீங்கள் வந்து 500 கிராம்ஸ் கொடுக்கறது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. அது நீங்கள் 1 கேஜியாக கொடுத்தீங்கன்னா ஒன் டைமாக அப்படியே ஆர்டர் பண்ணி கொஞ்ச நாள், ரொம்ப நாள், கொஞ்சம் லாங் டியூரேஷன் யூஸ் பண்ணலாம்ல, அந்த மாதிரி ஒரு இது. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்டேருந்து ஆர்டர் பண்ண எல்லா பவுடர்ஸும் சரி, மசாலா பவுடர்ஸு, ரசம் பவுடர், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இது இருந்துச்சு, ஒரே நிமிஷங்க. ஸோ இந்த எல்லா பொடிங்களும் வந்துட்டு வேற லெவல் பெஸ்ட்டு. இது அடிஷ்னலாக இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது வந்து கீ. அந்த கீ வந்து நான் இப்போ ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஸ்மெல்லு நான் ஒன் டைம் யூஸ் பண்ணேன், நல்லாயிருக்கு. ஓகேங்களா, உண்மையிலே அருமையாக இருக்குது. இன்னொன்று வந்து அந்த ஸ்மெல்லே வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஓகேங்களா, ஆர்கானிக்காக இருக்குது.
Thank you.
அதில் என்னோட ஒரு சஜஷன் நான் என்ன சொல்லுவேன்னா, நல்லா இருக்கு ஓகே, நீங்கள் அந்த பாட்டிலில் அதுலேயும் வந்து உங்களோட ஸ்டிக்கர் ஒட்டினீங்கன்னா இன்னும் இன்னும் பெட்டராக இருக்கும். I can understand நீங்கள் வந்து வேற எங்கேயோ ஒரு ட்ரஸ்டட் சோர்ஸ்லேருந்து வாங்கி நீங்கள் இது பண்ணுறீங்க. அதில் நீங்கள் அதுலேயும் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒரு லேபிள் மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும் மேம். சரிங்களா? மிச்சப்படி இன்னொரு பொடின்னு நான் சொன்னேன்ல மேம், அது பருப்பு பொடி. ஓகேங்களா? பருப்பு பொடியும் அதுக்கப்புறம் வந்து இந்த கார்லிக் இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி. அதுதான் நான் ரெகுலராக கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஆர்டர் பண்ணுறது. ஏன்னா அதுதான் அடிக்கடி காலியாகுது. மிச்சதெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட் குழம்பு வைக்கும்போது மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணுறதுனால அது அடிக்கடி காலியாகிடுது. அதனால தான் ரிப்பீட்டடாக ஆர்டர் பண்ணுறேன். So very good ma'am, keep improving. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகணும். இதை ஒரு இண்டஸ்ட்ரியாக கொண்டு வந்து நம்ம ஆச்சி மசாலா, சக்தி மசாலா மாதிரி உங்கள் மசாலாவும் இண்டஸ்ட்ரியில் ஒரு மசாலாவாக வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் ma'am. Congrats ma'am, thank you, all the best.
Thank you, thank you so much brother. ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் வாய்ஸு எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. யூடியூப்பில் போடுறதுக்கும் இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்கும் நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தீங்க, அதை நான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் என் ஒய்ஃபும் நேற்று அந்த முந்தா நேற்று வந்து அந்த பாம்பன் சுவாமிகள் ஈஞ்சம்பாக்கம் கோயிலாம் போகிறப்போ பள்ளிக்கரணையில் போய் டெலிவரி கொடுக்க போயிருந்தோம். அங்கே வந்து 2 வாட்டி நான் ஏற்கனவே டெலிவரி கொடுத்துருக்கேன். அந்த பிரதர் எங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். எங்கள் நானும் ஒய்ஃபும் போய் டெலிவரி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு, நீங்கள் 2 பேர் சேர்ந்து இந்த வயசில் உழைக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. உழைக்கிறதுக்கு ஒரு தெம்பு தான் வேண்டும், அவ்வளோதான். எனக்கு எங்கள் ஒய்ஃப் சப்போர்ட்டு, எங்கள் ஒய்ஃப் எனக்கு சப்போர்ட்டு. 2 பேரும் கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு நானே டெலிவரி எடுத்துன்னு போய் சென்னையிலலாம் தரேன், மற்றவங்களை வந்து கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறேன். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது இல்லையா? ஸோ இந்த எனக்கு ஒரு 55 முடிஞ்சு 56 வயசு ஆகுது. எங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு 50 வயசு கிட்ட ஆகுது. இந்த வயசு 2 பேர் எடுத்துன்னு போயிட்டு கொரியர்லாம் டெலிவரி பண்ணி தான் இருக்கும். அதுக்கே நிறைய பேர் கிரேட்னு சொல்லிக்கிறாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உழைப்புக்கு வயசு கிடையாது. இருந்தாலும் எனக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடானு கோடி நன்றிகள். இந்த நன்றியை தவிர எதுவும் சொல்ல, வாங்காதவங்க குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் வாங்காதவங்க ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி நீங்கள் ரிவ்யூ கொடுங்க. கண்டிப்பாக பெஸ்ட்டு. நாங்கள் கொடுக்குறதுலே வீட்டில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது, அதனால தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால் அந்த கெமிக்கல்லாம் சேர்ப்பாங்க, எதுவுமே கிடையாது. உங்கள் அம்மா உங்கள் பாட்டி எப்படி வீட்டில் செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் வீட்டில் செஞ்சு உங்கள்கிட்ட கொடுக்குறோம். ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். என் நம்பர் கொடுக்குறேன். யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுவேன், இன்ஸ்டாகிராம்லேயும் அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you so much. Love you all. Thank you, thank you so much brother. உங்களை ரிவ்யூக்கு அதே மாதிரி நீங்களும் ரிவ்யூ கொடுங்க எனக்கு ஆடியோவில், நானும் அதுக்கு போடுறேன். ஓகேங்களா? அதை பார்த்து 4 பேர் வாங்குவாங்க இல்லையா, நம்மளும் கொஞ்சம் வண்டி ஓடும் இல்லையா, அதுதான். Thank you, thank you.